இனியவை இன்று நேயர்களுக்கு ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபாவின் அன்பான காலை வணக்கம். புற்றுநோய் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் நம்ம சினிமாவில் தான் அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் இப்போது நிறைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களை தொடர்ந்து நம்ம வந்து அன்றாடம் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அதுலேயும் சமீபத்தில் நம்மளுடைய மருத்துவமனைக்கு வந்த ஒரு பெண்மணி, ஒரு 52 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, அவங்களுக்கு ரொம்ப நேரம் வந்து உட்கார முடியாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட டாக்டரை உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, எனக்கு மூலம் இருக்குது, மோஷன் போனால் ரத்தம் வருது, இது ரொம்ப நாளாகவே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு நம்ம அவங்கள வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கும் பொழுது அது மூல மாதிரி இல்லை, ஆனால் வந்து மலவாய்ப்பகுதியில் வந்து புற்றுநோய் மாதிரியான ஒரு அமைப்போடு வந்து இருந்தது. அவங்களுக்கு என்னெல்லாம் சிம்டம் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம்னா, ஸோ மோஷன் வந்து அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, திடீர்னு நைட்டில் எழுந்து வந்து மோஷன் போக வேண்டியது இருக்கும். அதுவும் வந்து பெரும்பாலும் தண்ணியாகவே போகக்கூடிய ஒரு கண்டிஷன் இருக்கும். அவங்க சாப்பிடக்கூடிய உணவு வந்து சரியாக செரிக்காமல் அப்படியே போகக்கூடிய ஒரு நிலை. ஸோ மலம் போய் அதுக்கப்புறமா ரத்தம் மட்டும் அதிகமாக போகக்கூடிய ஒரு நிலை. இதனால் வந்து ரத்த சோகை உண்டாகி நடக்கும்போது வந்து மூச்சு வாங்குறது, உடல் ரொம்ப சோர்வாக இருக்கிறது, சரியான பசி எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் கிட்டத்தட்ட அவங்க வந்து 2 வருஷமாக இருந்திருக்காங்க. அதுவும் இந்த கோவிட் பீரியடில் யாரையுமே பார்க்க முடியலன்னு இவங்களா இது ஒரு மூலம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதற்கான மருந்துகளையும் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மலக்குடல் புற்றுநோய் அப்படிங்கிறது சமீப காலமாக நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்தியர்களில் வந்து மலக்குடல் புற்றுநோய் அதிகமாக பாதிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய ஸ்பைசஸ் வந்து இந்த மலக்குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கும் அப்படிங்கிறதும் ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. யூஎஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே 3வது முக்கியமான காரணம் வந்து புற்றுநோய்களில் வந்து மலக்குடல் புற்றுநோய் தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க இறப்புக்கு முக்கியமான காரணமாக 2வது காரணமாக சொல்கிறது இந்த மலக்குடல் புற்றுநோய் தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்டு வந்து சாப்பிட்றாங்க, அதே மாதிரி பேக்டு ஃபுட்டாக வந்து சாப்பிடுவாங்க, அதிகமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள், வெந்தயம், ஜீரகம் இது எல்லாமே வந்து மலக்குடல் புற்றுநோய் வராமல் தடுக்குது அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புற்றுநோய் அப்படிங்கிறது ஒரு நாளில் வந்துடுது இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 வருடம் இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செல்களில் வந்து மாற்றத்தை உண்டு பண்ணி அதுக்கப்புறமா தான் புற்றுநோயாகவே நமக்கு தெரியுது. சாதாரணமாக நம்ம தோலில் இருக்கக்கூடிய செல் வந்து 28 நாளைக்கு ஒரு முறை வந்து புதுப்பிக்கப்படும். நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து 5 நாளைக்கு ஒரு முறை வந்து புதுப்பிக்கப்படும். இதே போல் நம்ம மூளையில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து 21 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து புதுப்பிக்கப்படும். இதய செல்கள் வந்து 320 நாளுக்கு ஒரு முறை வந்து புதுப்பிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி புதுப்பிக்கப்படும் பொழுது பழைய செல்கள் வந்து முற்றிலுமாக வந்து அழிக்கப்பட்டுரும். ஸோ இது வந்து இப்போ நம்மளுடைய ரத்த அணுக்கள் வந்து 120 நாள் இருக்கணும் அப்படின்னா 121 நாளுக்கு மேலே, 120 நாளுக்கு மேலே 121வது நாள் இருந்தால் கூட அது வந்து புற்றுநோயாக வந்து நம்மளுடைய செல்கள் வந்து அதாவது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து அதை கணிச்சு அதை வந்து உடம்பை விட்டு வெளியேற்றிடும். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய செல்கள் ஒவ்வொரு நாளுமே நம்ம உடம்புல உருவாக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஆனால் இதை சரி பண்ணக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு புற்றுநோய் வராது. ஆனால் நம்மளுடைய உணவு முறை மாற்றத்தினால, நம்ம தேவையான நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்காததுனால, ஸோ நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்டு எடுத்துக்கிறதுனால, அதிகமான அளவுக்கு எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால, ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய செல்களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒழுங்கமைவு வந்து மாற்றம் உண்டாயிடுது. ஸோ இதனால தான் வந்து புற்றுநோய் செல்கள் வந்து உருவாகுது. இந்த புற்றுநோய் செல்களை வந்து நம்மளுடைய உணவு முறையான சாம்பார், இந்த சாம்பார் வந்து எடுத்துக்கும் பொழுது மலக்குடல் புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம் அப்படிங்கிறதையும் மணிப்பால் யூனிவர்சிட்டியில் சமீபத்திய ஒரு ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய மஞ்சள், ஸோ மஞ்சளில் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிறது நமக்கு புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்கிறது. அதே மாதிரி மிளகுல இருக்கக்கூடிய பைப்பரின், ஸோ இந்த பைப்பரின் அப்படிங்கிறது வந்து மஞ்சளில் இருக்கக்கூடிய கர்க்குமின் வந்து அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த பைப்பரின் அப்படிங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து சத்துக்களை அதிக அளவு உட்கிரகிக்கிறதுக்கும் ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து தான் பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா மலக்குடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய ஒரு உணவு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய சாம்பார், அதே மாதிரி ரசம் வகைகளை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு மலக்குடல் புற்றுநோய் வர்றது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை எடுத்துக்க தவறுனது தான் இன்றைய காலகட்டத்தில் முக்கியமாக 40 வயதுக்கு மேலே நிறைய மலக்குடல் புற்றுநோய் இன்றைக்கு பார்க்குறோம். ஸோ அதனால் தொடர்ந்து உங்களோட உணவில் வந்து சாம்பாரை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி சேர்க்கும் பொழுது மலக்குடல் புற்றுநோய் வராமல் தவிர்த்துக்கலாம். கூடவே நிறைய காய்கறி கீரைகளை வந்து எடுத்துக்கோங்க. ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஆல்கஹால் எடுத்துக்கக்கூடிய பழக்கம் இருந்ததுனாலும் அதையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ கூடவே ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறதையும் ஒரு வழக்கப்படுத்திக்கோங்க. ஸோ சித்தர்கள் வந்து உடம்புக்கு நோயே வராமல் நீங்கள் வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் பேதிக்கு எடுத்துக்கோங்க. ஸோ பேதிக்கு எடுத்துக்கிற அன்னைக்கு நீங்கள் நிறைய மோர் வந்து எடுத்துக்க வேண்டியது இருக்கும். ஸோ நம்ம குடலில் இருக்கக்கூடிய இந்த பாக்டீரியங்களை வந்து வெளியேற்றிட்டு அன்றைக்கு மோரில் இருக்கக்கூடிய இந்த லாக்டோபேசிலஸை திரும்பி நம்ம ரீஇன்ஸ்டால் பண்ணுறோம் நம்ம குடம்புல. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரே வகையான உணவுப் பொருட்களை எடுத்துக்கக்கூடிய இந்த மனநிலையும் வந்து மாற ஆரம்பிக்கும். ஏன்னா பெரும்பாலும் அந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் தான் நம்ம மூளையை வந்து கட்டுப்படுத்தி இந்த உணவே நீ தொடர்ந்து எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டளை நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால தான் நிறைய ஸ்பைசியான ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு வழக்கம் வரும். பீஸா சாப்பிட்டாங்கன்னா அடிக்கடி அந்த பீஸா சாப்பிடணுங்கிற ஒரு உணர்வு வரும். ஸோ இந்த மாதிரி கிரேவிங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறை பேதிக்கு மருந்து எடுக்கும் பொழுதும் நம்மளால் வந்து குறைக்க முடியும். ஸோ இந்த வகையான உணவுப் பொருட்களெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிறது, அதே மாதிரி பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது, ஸோ நல்ல உடற்பயிற்சி மேற்கொள்கிறது, நல்ல சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது புற்றுநோயோட ஆதிக்கத்தை நம்மளால் குறைச்சிக்க முடியும். முக்கியமாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஒவ்வொரு நாளுமே நம்ம உடம்புல வந்து புற்றுநோய் செல்கள் உருவாக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம சொன்ன இந்த உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதன் மூலமாக புற்றுநோய் வராமல் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ இன்னொரு ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ரூபா அப்படிங்கிற ஒரு மூலிகை. இது வந்து மலக்குடல் புற்றுநோய்க்கு ரொம்ப நல்ல ஒரு மூலிகை. ஸோ இந்த சிம்ம ரூபா சூர்ணமாக வந்து நம்ம பண்ணி எடுத்துக்கும் பொழுது மலக்குடல் புற்றுநோயோட ஆதிக்கத்தை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ எந்த ஒரு நோயாக இருந்தாலும் வர்றதுக்கு முன்னாடி பாதுகாத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதிலும் புற்றுநோய் அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது நல்லது. என்னோடய அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு புற்றுநோய் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடிக்கடி உங்கள் உணவில் வந்து சாம்பார், நம்ம வீட்டிலே செஞ்ச அந்த மசாலா வகைகளை வந்து சாம்பாராக வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை ரசம் மாதிரி வந்து செஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொன்ன இந்த சிம்மரூபா சூர்ணத்தையும் வந்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் பேதிக்கு மருந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக கண்டிப்பாக புற்றுநோய் வராமல் தவிர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கு மலக்குடல் புற்றுநோய்ங்கிற ஒரு பெரிய நோயை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.